வணக்கம். ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் சுகாதாரத்துறை இணை இயக்குனர் ஆய்வு செய்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் சுகாதாரத்துறை இணை இயக்குனர் டாக்டர் மாரிமுத்து திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது சிகிச்சை பெற்று வந்த பிரசவ தாய்மார்களிடம் மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்தும் மருத்துவர்கள் சரியான முறையில் மருத்துவம் பார்க்கிறார்களா என்பது குறித்து கேட்டறிந்தார். பெண்ணின் திருமண வயது இருபத்தி ஒன்று என அரசு சார்பில் பல்வேறு வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் பிரசவ வார்டில் சிகிச்சை பெற்று வந்த இருபத்தி ஒரு வயது நிரம்பிய பெண்ணிடம் சிகிச்சை முறை குறித்து கேட்டு கேட்ட கேட்டார். அப்பொழுது இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகி விட்டதாக பெண் தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த சுகாதாரத்துறை இணை இயக்குனர் அரியலூர் மாவட்டத்தில் அடிக்கடி கருக்கலைப்பு, சிறுவயதில் கர்ப்பம், வெளியூரில் புரோக்கர்களை நம்பி கருக்கலைப்பில் கர்ப்பம் அடைந்த பெண்கள் ஈடுபடுவதாக வேதனை தெரிவித்தார். சிறுவயது கர்ப்பம், அதிக இரத்தப்போக்கு போன்றவர் போன்றவற்றைகளை உயிரிழப்புக்கு ஏற்பட்டு வருகிறது. இது குறித்து அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் பொதுமக்கள் அதனை அலட்சியம் செய்து வருவதாக கூறினார். மேலும் அங்குள்ள தாய்மார்களிடம் சிறுவயதில் திருமணம், கருக்கலைப்பு, அடுத்த அடுத்த ஆண்டுகளில் குழந்தை பெற்றுக் கொள்வதல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் எனவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். ஆய்வின் போது சுகாதாரத்துறை அதிகாரிகள், அரசு பொது மருத்துவமனை மருத்துவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.